Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, காலையில நம்ம சிகரம் பேட்சுக்கான ஸ்கெடியூல் கொடுத்துருந்தோம் இல்லையா? அதாவது இன்னையில இருந்து படிச்சா கூட நான் வர கம்மிங் மண்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்கெடியூல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்கெடியூல் வச்சு நீங்க வந்து யூடியூப் மூலியமா படிச்சாலும் சரி, இல்லை நம்மளோட பேட்ச்ல சேர்ந்து படிச்சாலும் சரி, நீங்க வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம். பொது தமிழ்லையும் கணிதத்திலையும் உங்களால ஃபுல் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த தரமான ஒரு பக்காவான ஸ்கெடியூல் வந்து காலையில கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அதுல ஒரு சில டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். ஸோ தெளிவா ஃபுல்லா கவனிங்க, ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும், எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. அஞ்சே நிமிஷம் தான், ரொம்ப நேரம்லாம் எடுக்க மாட்டேன், ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டீங்க அப்படின்னா, பைலிங்குவலா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்க போற கிளாஸ், ஏன்னா தனியா தான் கிளாஸ் தருவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியா தான் கிளாஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா பைலிங்குவல்ல தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் பிளஸ் தமிழ் ரெண்டுலையுமே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். பட் கிளாஸ் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல தான் எடுக்கும், ஓகேங்களா? ஸோ கிளாஸ் தமிழ்ல தான் இருக்கும். பட் உங்களுக்கு கிளாஸ் ஆகட்டும், கிளாஸ் வீடியோ ஆகட்டும், பிராக்டிஸ் கொஸ்டின் ஆகட்டும், டெஸ்ட் கொஸ்டின் ஆகட்டும், ஆன்சர் கீ, எக்ஸ்பிளனேஷன், இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். பட் கிளாஸ் மட்டும் நான் தமிழ்ல தான் எடுப்பேன், ஓகேங்களா? ஸோ தெளிவா புரியுதுங்களா? கிளாஸ் எடுக்கிறது மட்டும் தமிழ்ல இருக்கும், மற்றபடி எந்த இடத்துல நீங்க கொஸ்டின் பார்த்தாலுமே உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் இருக்கும். ஸோ தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா நம்மளோட யூடியூப் சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின் தமிழ்ல தான் இருக்கும், தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பட் நம்மளோட இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் கொஸ்டின் ஆகட்டும், டெஸ்ட் கொஸ்டின் ஆகட்டும், ஆன்சர் கீ, எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே பைலிங்குவல்ல தான் இருக்கும். பட் கிளாஸ் தமிழ்ல தான் இருக்கும். உங்களால வந்து கிளாஸை வந்து தமிழ்ல கவனிச்சுட்டு கொஸ்டின் இங்கிலீஷ்ல பார்த்தா மட்டும் போதும், நான் அதை பார்த்து ஒர்க் அவுட் பண்ணிக்குவேன், பட் எனக்கு தமிழ் எக்ஸ்பிளைன் பண்ணா இன்னுமே பெட்டர் அப்படின்னு நினைக்கிற இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு இங்கிலீஷ்ல கிளாஸ் இருந்தாதான் புரியும் அப்படின்னா நம்ம பேட்ச்ல ஜாயின் பண்றது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம கிளாஸ் வந்து ஃபுல்லா தமிழ்ல தான் எடுப்போம், ஓகேங்களா? ஸோ தமிழ்ல நீங்க வந்து புரிஞ்சுக்குவீங்க, இங்கிலீஷ்ல கொஸ்டின் இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் சம் தருவீங்களா, ஓகேங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஸ்கூல் புக் சம்முன்னு கிடையாது, ஓகேங்களா? மொத்தமா நான் நூத்தி தொண்ணூறு மாடல் சொல்லியிருக்கேன். அந்த நூத்தி தொண்ணூறு மாடல் ஸ்கூல் புக்ல மட்டுமே எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கவர் ஆகாது, ஓகேங்களா? ஸோ எது எது வரும் அப்படின்னா ஸ்கூல் புக் சம் வரும், P Y Q இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடி கேட்ட T N P S C எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் வரும், அதுக்கப்புறம் அதை விட ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? ஸோ அதாவது ஸ்கூல் புக்ல இல்லாம P Y Qல கேட்காம ஒரு சில கொஸ்டின் இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் சம் எல்லாமே கலந்து தான் உங்களுக்கு வரும். நான் கம்ப்ளீட்டடா அந்த நூத்தி தொண்ணூறு மாடலை கொடு ஃபுல்லாவே வந்து நான் நடத்திடுவேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாடலுக்குள்ள உங்களுக்கு school book sum, P Y Q, important sum எல்லாமே வந்துடும். இன்னொன்னையும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மெட்டீரியல் பாத்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் உங்களுக்கு எல்லாமே நான் கொடுத்துருவேன். அது ஸ்கூல் புக்கு சம்மும் கொடுத்துருவேன், பிஒய்கியூவும் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் கிளாஸ்ல நடத்தக்கூடிய அந்த கொஸ்டின்ஸும் வந்துடும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டினும் வந்துடும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் ப்ராக்டிஸ் சம்மா நான் கொடுத்துருவேன், டெஸ்ட்டும் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஃபுல்லா எல்லாமே நீங்க பாத்துருவீங்க. எல்லாமே உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்கு முதற்கொண்டு ஸ்கூல் புக்குமே இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியத்துக்கு உண்டான ஸ்கூல் புக்கு, தமிழ் மீடியத்துக்கு உண்டான ஸ்கூல் புக்கும் வந்துடும். பிஒய்க்யூல எப்பயும் போல உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் எல்லாத்துலயும் இருக்கும். கிளாஸ்லயும் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் கிளாஸ் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ்ல தான் வரும். ஸோ ப்ராக்டிஸ் கொஸ்டினும் தமிழ் இங்கிலீஷ்ல தான் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ பைலிங்குவல்ல தான் உங்களுக்கு எல்லா கொஸ்டினும் வரும். ஸோ எல்லாமே கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக் மட்டுமே நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களால ஃபுல் மார்க் எடுக்க முடியாது. எடுக்கலாம், ஒரு பத்தோ பதினஞ்சோ பதினேழு கூட எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனா ஸ்கூல் புக் மட்டுமே பத்தாது. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக் சம் படிக்கணும், பிஒய்க்யூ படிக்கணும், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சம்மும் படிக்கணும். இது எல்லாத்தையும் கவர் பண்ணி நம்ம நூத்தி தொண்ணூறு மாடல் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே கம்பைன் பண்ணி தான் நூத்தி தொண்ணூறு மாடல் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்ப அந்த நூத்தி தொண்ணூறு மாடலை நீங்க கம்ப்ளீட் பண்ணா போதும். ஓகேங்களா? அந்த எல்லாமே அந்த நூத்தி தொண்ணூறு model each and every question உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்றேன், கிளாஸ் மட்டும் தமிழ்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின், மேக்ஸுக்கு மட்டும் தனியா பேட்ச் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ மேக்ஸுக்கு மட்டும் தனியா பேட்ச் கிடையாது. ஸோ பொது தமிழ் அதுக்கப்புறம் மேக்ஸ், இது ரெண்டுக்கும் சேர்ந்து தான் பேட்ச். ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்கும் சேர்ந்துதான். தனியா வந்து பொது தமிழுக்கு மட்டுமாவோ இல்லைன்னா மேக்ஸுக்கு மட்டுமா மட்டுமேவே வந்து நம்மளோட பேட்ச் கிடையாது. ரெண்டுக்கும் சேர்ந்து கம்பைன் பண்ணி தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் மேக்ஸுக்கு மட்டும் வேணும் அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, மேக்ஸை மட்டும் படிச்சுக்கோங்க. பட் பொது தமிழ் கிளாஸ் உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஸோ ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு பேட்ச் இருக்கும். ஸோ ரெண்டையுமே தான் தருவோம். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் கொடுங்க மேம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ ஜிஎஸ் கிடையாது. பட் ஜிஎஸ்ல பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸா டெய்லியும் ஈவினிங் செவன் ஓ கிளாக் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல ரேணு மேம் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ரொட்டீனா வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் கிளாஸ் கிடையாது. பட் சிஏ அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கான class evening seven o'clock பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் ரேணு மேம் வந்து கிளாஸ் போட்டுருவாங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது போக மேக்ஸ் PYQ அப்படிங்கிற ஒரு சீரீஸும் REASONING PYQ அப்படிங்கிற ஒரு சீரீஸும் பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? So five hundred five hundred sum. So அதுவும் உங்களுக்கு டெய்லியும் வரும். ஸோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்க இதை ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை இதை வந்து நீங்க நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க கிளாஸ் ஃபுல்லாவே கவனிச்சிருவீங்க இல்லையா? ஸோ இதை உங்களோட ப்ராக்டிஸ்க்காக எக்ஸ்ட்ரா இன்னும் சம் அதிகமா இருக்கும். நீங்க ப்ராக்டிஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு வந்து நம்ம எழுதி பார்க்குறோமோ, எந்த அளவுக்கு அதை வந்து ரிப்பீட்டடா போட்டு பார்க்குறோமோ அப்பதான் அது மனசுல நிற்கும். அப்போ இது எல்லாமே நீங்க உங்களோட ரிவிஷனுக்கோ உங்களோட ப்ராக்டிஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கான விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணக்கூடிய விஷயம் தான். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு current affairs, maths P Y Q, reasoning P Y Q இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். வே இந்த டவுட் தான் காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா கொஸ்டினுக்கும் நான் வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ பைலிங்குவல்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும் மேக்ஸ்ல, கிளாஸ் மட்டும் தமிழ்ல. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஜிஎஸ்க்கு கிடையாது. பாருங்க, நான் சாம்பிளும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து நம்மளோட பேட்ச்ல கொடுத்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ வீடியோல பாருங்க, நான் கொடுத்துருக்கேன். நான் ஸோ தமிழ்ல எழுதி போட்டிருக்கேன். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டின் வியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து போர்டில் நடத்தினா, இல்ல சிஸ்டம்லயே நான் நடத்துறேன் அப்படின்னா கூட சிஸ்டம்ல உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் வரும். பாருங்க, இங்கிலீஷும் தமிழும் ரெண்டுமே தான் வரும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட இது வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்ச்ல கொடுத்த கொஸ்டின். ஸோ இதுவும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே பைலிங்குவல்ல தான் டெஸ்ட் கொஸ்டின், ப்ராக்டிஸ் கொஸ்டினும் இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இது சாம்பிளுக்காக எடுத்துட்டு இருந்திருக்கேன், உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக காட்டினேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். வேற ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாளைக்கு வந்துடும். நம்மளோட பேட்ச் நேம் பார்த்தீங்க அப்படின்னா சிகரம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ நாளைக்கு காலையில வரும். ஸோ நாளைக்கு என்ன டேட்டு? பதிமூணு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்னிங் உங்களுக்கு உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அதுலயே நான் சொல்லிடுவேன் என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத. ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஒன் டைம் பேமெண்ட் தான். ஸோ இந்த அமௌண்ட்டை எப்படி வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும், ஸோ பே பண்ணதுக்கப்புறம் என்னென்ன விஷயம் செய்யணும், எப்போ உங்களுக்கு வந்து லிங்க் வரும், எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும், எப்போ பேட்ச் ஸ்டார்ட் ஆகும், இது எல்லாத்தையும் நாளைக்கு காலையில் வீடியோவில் நான் சொல்லிடுவேன். ஸோ தெளிவாக கவனிச்சிட்டிங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். Thank you.